ஹாய், ஹலோ, வணக்கங்க. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரா நம்ம குளத்துல குளிக்கலாமா? இன்னைக்கு நம்ம எந்த குளத்துக்கு குளிக்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, பரசேரியில இருக்கக்கூடிய குளத்துக்கு தான் குளிக்க வந்திருக்கோம். சூளம் எடுத்த வேப்பிலக்காரி பாசி வழுக்குது பார்த்துக்கோங்க. அதனால ஒன் பை ஒன்னா இறங்குவோம். பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. இந்த வெயிலுக்கு இப்படி குளிக்கிறது என்ன சுகம் எம்மா. படி ஒன் பை ஒன்னா செக் பண்ணிக்கிடுவோம். குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா? அப்படியே முங்கி கிடக்கிறது போல இருக்கு பார்த்துக்கிடுங்க. என்ன வெயில், என்ன வெயில். சபா, அடிக்கிற வெயிலுக்கு இப்படி குளத்துல குளிக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன, கண்கள் மூடி நான் தூங்க திங்கள் வந்து தாலாட்டும். அது மட்டும் இல்லாம பேக்ரவுண்ட்ல பாருங்க, அந்த நேச்சர் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த மாதிரி எனக்கு பேசுறதுக்கு வரல. ஓகேவா, நான் இனிமே குளிக்க போறேன். கொஞ்சம் பயம்தான் பார்த்துடுங்க. இல்ல இல்ல, படி இங்க வரைக்கும் இருக்கு. இங்க வரைக்கும் இருக்கு. ஓகேவா? உன் வெயிலுக்கு இதமா என்ன அடிக்கடி கொளுத்து சப்பா. வெயிலுக்கு இப்படியே கிடந்து குளிச்சாதாங்க சுகமா இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி குளிக்கிறது பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.